நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்மிடையே அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி சார் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள் நேயர்களே, சார்ட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் டேனியல்.
வணக்கம் சார். சார், விஜயுடைய கோட் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. விஜயுடைய அரசியல் அந்த கொடி அறிமுகம் படுத்தினதுக்கு அப்புறம் அந்த கோட் படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இது என்ன தாக்கத்தை சார் ஏற்படுத்தும்?
Cinema minimum guarantee actor Vijay.
Okay sir.
Mathura, Jilla, Bhairava இதெல்லாம் ஒரு மினிமம் கேரண்டி இருந்து அந்த மினிமம் கேரண்டியோட முருகதாஸ் அரசியல் பரபரப்பு இதில் வந்து அவருக்கு மார்க்கெட் வந்து ஆடியன்ஸ் உயர்ந்தது. குறிப்பாக மெர்சல் படத்தில் அந்த பட விஷயத்தை சரியாக டீல் பண்ண தெரியாமல் என்னன்னே தெரியாமல் விளம்பரத்துக்காக இப்போ பேசிகிட்டு இருக்காங்களா தமிழிசை அம்மையார், அவங்க எல்லாம் பேசி அந்த படத்துக்கு வந்து ஒரு பிஜேபி எதிர்ப்பு ஆடியன்ஸை வந்து அவங்களுக்கு பெரிய அளவுக்கு ஏற்படுத்தி கொடுத்துச்சு.
ஓகே.
அதுலேருந்து ஒரு பாஜக எதிர்ப்பு ஆடியன்ஸ் வந்து தன்னோட சினிமாட்டிக்கையும் தாண்டி ஒரு அரசியல் ரீதியாக திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் மற்றும் வெளியேறக்கூடிய தமிழ் தேசிய சீமான் இந்த ஆடியன்ஸ் வந்து பாஜக எதிர்ப்புலன்னு இவர் படத்துக்கு ஒரு ஆதரவை கொடுக்க ஆரம்பித்தாங்க. அது நெய்வேலி ரைடு அது இதெல்லாம் வந்து அது கூட கொஞ்சம் கூட்டிச்சு. ஆனால் இப்போ அவர் தனி கட்சி ஆரம்பித்த பிறகு அந்த பாஜக எதிர்ப்புங்கிறதுல அவர் நழுவி போயிடுவார், நிற்க மாட்டார். முன்னம பாஜக எதிர்ப்பு அணிக்கு இவர் சினிமா மூலமா பிரச்சாரம் மூலமாக ஒரு கூடுதல் பலம், ஒரு பிரச்சாரகர் நம்ம வெற்றி பெற வேண்டும் நினைக்க அணிக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறார். அவரோட நடவடிக்கைகள் அந்த அணிக்கு ஆதரவுங்கிறதோட மோடி எதிர்ப்பு இந்த அணிக்கு ஆதரவா இருக்குன்னு பார்த்தவங்க இன்னைக்கு இவரோட நடவடிக்கை வந்து நம்பகத்தன்மையற்றதா இருக்குது. இவர் அரசியல்ல ஒரு நம்பகத்தன்மை கொண்டவர் கிடையாது. ஒரு தலைவரா வரும்போது இவர் வந்து நமக்கே தெரியும், ஃபர்ஸ்ட்ல அவர் திமுக ஆதரவு மாதிரி அண்ணா அந்த மாதிரி எஸ் ஏ சந்திரசேகர் அந்த இது இருந்தது. பிறகு மன்மத அன்பு படத்துல கமலஹாசன் சத்யம் தேட்டர் கொடுப்போன்னு சொல்லி இவர் உதயநிதி ஸ்டாலின் சொல்ல, காவலம் படத்துக்கு சத்யம் தேட்டர் வேணான்னு இவர் கேட்க, அரசியல் வேற நட்பு வேற விஜய்னு இவர் சொல்ல, அதுல இருந்து அவர் பிரச்சனையாகி மக்கள் பிரச்சனையில் அவர் விரோதம் ஆகல. மன்மத அம்பு படத்துக்கு சத்யம் தேட்டர் கமலஹாசன் படத்துக்கு கொடுத்துட்டு இவர் படத்துக்கு கிடைக்கலங்கிற கோபத்தில் தொழில் இதில் டாப் தேட்டர், அன்னைக்கு டாப் தேட்டர் சத்யம் தேட்டர், இப்போ நிறைய மல்டிப்ளெக்ஸ் அது இதெல்லாம் வந்துட்டு அன்னைக்கு உள்ள டாப் தேட்டர் அந்த சத்யம் தேட்டர் தன் படத்துக்கு கிடைக்கலங்கும் போது விஜய் மக்கள் இயக்கம் வந்து திமுகவுக்கு எதிராக அண்ணா திமுகவுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அதற்கு பிறகு மூணு சீட்டு ஜெயலலிதா கொடுத்தாப்புல, அது செட்டில் ஆகாமல் போச்சு. திரும்ப தலைவா படம் தொடர்பாட்டு பார்ட் டு லீடுன்னு சொன்னார். ஜெயலலிதா அம்மையார் தூரத்தில் நின்னாலே தனக்கு எதிராக ஏதாவது ஒன்று தூரத்தில் வருது, அதனால எம்ஜிஆர் உள்ள ஓட்டை விஜய் நடிகர் எம்ஜிஆர் நடிகர் விஜய் ஓட்டை பிரிச்சுருவாங்கும் போது தூரத்தில் வரும்போது ஷூட் பண்ணிட்டாங்க. தலைவா படத்தை தமிழ்நாட்டில் ஒரு குழந்தையை கொல்ற மாதிரி சுத்தமாக காலி பண்ணிட்டாப்புல. விஜயால் அதை எதிர்கொள்ள முடியாமல் உலகத்தை காக்கும் அம்மா ரச்சையே தாயே என்னையும் காப்பாற்று அம்மா. அப்போ சுயநலம் தான் அங்க.
ஆ
சத்தியம் தேட்டரு வரலன்னு அதிமுக ஆதரவு.
ஆ
இங்க வந்து தலைவா படம் இதுல வந்து ரிலீஸ் பண்ண விடுங்க, உலகத்தை காப்பாற்றும் அம்மையாரே ரச்சகியே தையல் நாயகியே காப்பாற்றம்மான்னு நடராஜன் சசிகலா கம்பெனி மூலமா ஒரு இது நீங்க பார்த்துருப்பீங்க. நான் பொய் சொல்லலை.
ஆமா ஆமா
இப்ப நான் ஏதோ கொஞ்சம் பொய் சொல்றேன்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. உண்மை.
ம்
கடந்த காலத்தை ரிவைண்ட் பண்ணி பார்த்தா தெரியும். ஆதாரம் இல்லாம நான் பேச மாட்டேன். அதுக்கு பிறகு அவரு அந்த படத்தை இதுல அவர் எதிர்கொள்ள முடியாம ஜெயலலிதா அடிச்சுட்டாங்க. எனக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது, சும்மா நெருங்கி வந்துகிட்டு விஜயகாந்த் மாதிரி ரெட்டை இலை எம்ஜிஆர் அந்த வேலாயுதம் படத்துல எம்ஜிஆர் ரசிகர்னு வேடம் போட்டாரு.
ம்
அதுக்கு முன்ன வந்து அவரு அண்ணன் ரஜினிகாந்த் ரசிகர்னு சொல்லிட்டு இருந்தாரு. போலியான ஆளு ரஜினி ரசிகர்னு விஜய் சொன்னது ஒரு மோசடியா போலித்தனமா ரஜினி ரசிகர்களை கவர்றதுக்காக சொல்லியிருக்கிறாரு. அந்த அடுத்த கட்டம் போன்னு அரசியலுக்கு போகும்போது மக்கள் திலகம் எம்ஜிஆர் மூன்று முறை முதல்வராக இருந்தவர் அவருக்கு ரசிகராட்டு வந்து நிறம் மாறுறாரு. கமலியான் பச்சோந்தி நிறம் மாறுற மாதிரி எம்ஜிஆர் ரசிகர்னு வேலாயுதம் படத்துல அந்த நிறம் மாறக்கூடிய வேலையை பண்றாப்புல. ஜெயலலிதா அம்மையார் என்ன நினைக்கிறாங்க, இவரு எம்ஜிஆர் பேரை சொல்லி அதிமுக ஓட்ட கைப்பற்றதுக்கு வராப்புல. இது இப்போ வைகை செல்வம் புரிஞ்சுக்கிட்டாரு, கமலஹாசனு கீழேங்கிறாரு, அக்னீஸ்வரன் தம்பி தெளிவா புரிஞ்சுக்கிட்டான், விஜய் அஜித் சிவகார்த்திகேயன் ஒப்பிடுறாப்புல, சண்முகநாதன் ஊருக்கு பத்து பேர்லன்னு புரிஞ்சுக்கிட்டாப்புல, ஜெயக்குமார் புரியல. ஓகே, அது அவங்க அவங்க லாப நஷ்ட கணக்கு, நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். ஜெயலலிதா தெளிவா புரிஞ்சுக்கிட்டு நீங்க என்னைக்கு எம்ஜிஆர் ரசிகர் ரஜினிகாந்த் ரசிகர் எல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க, ரஜினியை வச்சுலாம் உங்க படத்துக்கு ரஜினி படத்தெல்லாம் உங்க படத்துல காட்டி பத்து ரூபா வசூல் ஆகுற இடத்துல பதினஞ்சு ரூபா வசூல் பார்த்துட்டு இருந்தீங்க, ரஜினியை வச்சு லாபம் பார்த்த ஆள் தானே நீங்க, இப்ப எம்ஜிஆர் நீ வாரீங்க, அரசியலுக்கு வாரீங்களோ, ஏன் ஓட்டை கை வைக்க வாரீங்களோன்னு தலைவா படத்தை அநியாயமா அழிச்சாட்டியமா காலி பண்ணி விட்டுட்டாங்க. அப்போ தலைவா படத்தை ஜெயலலிதா காலி பண்ணிட்டாங்கிற கோபத்துல அவரு எங்க அண்ணன் ரஜினிகாந்த் எல்லாரும் வந்து பார்க்கும்போது இவரு போய் கோயம்புத்தூர்ல போய் மோடியை போய் பார்த்தார். மோடி ரஜினிகாந்தை பார்க்கிற சூழ்நிலை இவர் கோயம்புத்தூர்ல மோடி போய் பார்த்தாரு. அதுல ஆறு சதவீத வாக்கு வந்து ஜெயலலிதா அம்மையார் முன்னோட உயர்ந்தாங்க.
ஓகே.
சீமானை பயன்படுத்தி நிறைய கூட்டங்கள்லாம் போட்டாங்க. தமிழ் தேசிய கருத்தியல் அரசியலை அவங்க அவங்களுக்கு ஆதரவாக முன்னெடுத்தாங்க. அவங்க தமிழ் தேசியர் அல்ல, பட் அந்த அந்த ஆதரவு அரசியலை காங்கிரஸ் மற்ற மத்திய அரசு இவங்களுக்கு எதிராக முன்னெடுத்தாங்க. ஆறு சதவீத வாக்கு முன்னோட அதிகம் பெற்றாங்க. அந்த ஆறு சதவீத வாக்கு இவர் மோடியை போய் எதிர்த்து எதிர்த்த புறமும் ஆறு சதவீத ஓட்டு ஓட்டு ஜெயலலிதா அம்மையார் உயர்ந்துட்டான்னு சொன்ன பிறகு ஜெயலலிதா மரணம் வர அவர் அரசியலே பேசல நடிகர் விஜய். இதெல்லாம் பிராண்டிங் டீமை வச்சு மறைச்சிட முடியுமா? ஒரு நாலு பேர்கிட்ட பணம் கொடுத்து பிஆர் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணா இந்த வரலாறு மறைஞ்சிருமா? வரலாற்றை நம்ம எடுத்து பேசுவோம் இல்ல. பொய்னா சொல்லு, நான் சொல்ல தப்புனே மேல வழக்கு போடுங்க விஜய், ஏம்மா என்ன என்ன தவறான தகவல்களை ரவீந்திரன் துரைசாமி எனக்கு எதிராக சொல்றாங்கன்னு. இல்லையே, உண்மைதானே, நம்ம அதை நிரூபிக்க தயாரா இருக்கிறோமே.
கண்டிப்பா சார்.
ஸோ அது வரை அவர் அரசியலே பேசல. இப்போ ஜெயலலிதா அம்மையார் போன முறை ஒரு அரசியலுக்கு வராரு. ஜனநாயக உரிமை அவருக்கு எல்லா உரிமையும் இருக்கு. ஜனநாயக நாட்டில் எல்லாருக்கும் உள்ள உரிமை விஜய்க்கு இருக்கு. இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு உள்ள விஷால் ரெட்டி கட்சி ஆரம்பிக்கலாம், ராகவா லாரன்ஸ் கட்சி ஆரம்பிக்கலாம், சூர்யா கட்சி ஆரம்பிக்கலாம். எல்லாத்துக்கும் உள்ள உரிமை விஜய்க்கும் இருக்குது. அதை நம்ம வரவேற்போம், வாழ்த்துவோம். மக்களுக்கு தொண்டாட்ட நிறைய பேர் வரணும். எதுக்காக வராருன்னு ஒரு திமுக அமைச்சர் கேட்டிருக்கிறாரு. மக்களுக்கு தொண்டாட்டம் தான் எல்லாரும் அரசியலுக்கு வருவாங்க. இப்போ விஜய்க்கு என்னன்னா, மற்ற மாநிலங்களில் மெர்சல் படத்துக்கு பிறகு இவர் ஒரு பெரிய பாஜக எதிர்ப்பாளர்னு வந்த இமேஜ், தனி கட்சி ஆரம்பித்த பிறகு கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, இந்த தெலுங்கானா இங்க உள்ள பாஜக எதிர்ப்பாளர்கள் இவரை சந்தேகத்தோட பார்க்கறான்.
ஓஹோ.
இவர் வந்து முன்னாடி இவர் எதையும் எதிர்பார்க்காம சினிமாவுக்கு ஒரு லாபம் கிடைக்கும் பாஜக எதிர்ப்புல, அந்த லாபத்தை பார்த்துட்டு இருந்தவர் அரசியல் சக்தியாட்டு ஆகிறாருன்னு சொல்லும்போது அவங்களுக்கு வந்து அந்த சினிமாட்டிக்கா விஜய்க்கு கிடைச்ச லாபம் இது வசூலை தாண்டி அரசியல் ரீதியா ஒரு வசூல் வந்தது இல்லையா, அந்த வசூல் மற்ற மூணு ஸ்டேட்லயும் ஸ்டாப் ஆயிடுச்சு.
ம் ம் ம். ஆமாம். ஓ, அந்த கோட் படத்துக்கு.
கோட்டு படம் ஸ்டாப் ஆயிடுச்சு.
Okay okay okay
அதனால தான் கேரளாவிலெல்லாம் வந்து பிவிஆர் மால்லே வந்து ஆரம்பத்திலே ஓப்பனிங் ஒன்றும் பெருசாக இல்லை, ஆந்திராவிலேயும் ஓப்பனிங் பெருசாக இல்லைன்னு காரணம்னா அந்த அடிஷ்னல் ஃபோர்ஸாக நின்று அந்த கூட்டம் வந்து விஜயை நம்ப தயாரில்லை.
okay
நாளைக்கு என்ன முடிவெடுப்பாரோ, எங்கே நிற்பாரோ, எதுக்கு கட்சி ஆரம்பிக்கிறாரோ, ஏன் கட்சி ஆரம்பிக்கிறாரோங்கிற ஒரு சந்தேகம் அவங்களுக்கு வந்துட்டு.
ம்.
படத்துக்குள்ளே இருந்து பாஜக எதிர்ப்பு மோடி எதிர்ப்ப பண்ணுறது வர, மோடி அரசு ஐடி ரைடு அவருக்கு இது பண்ணுறத வர அவங்களுக்கு அவர் மேலே சிம்பதி இருந்தது.
ஓகே.
இப்போ சந்தேக பார்வையோட பார்க்க ஆரம்பிச்சதும் அந்த ஆடியன்ஸ் வந்து விலகிட்டாங்க. சினிமாட்டிக்கா மீன் தாண்டி அரசியல் ரீதியாக வந்த ஆடியன்ஸ் அதில் விலகிட்டாங்க. ப்ளஸ் லோகேஷ் கனகராஜ் அவருக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருந்தது, அந்த ஆடியன்ஸ் இந்த படத்துக்குள்ள படத்துக்கு வரல. அப்போ வரக்கூடிய ஆடியன்ஸ் விஜய்க்கு ஆடியன்ஸ் தான்.
ம்.
என்ன வசூல் கிடைச்சாலும் அது விஜய்க்கு தான். நம்ம அதுக்குள்ள மறுத்து பேசல.
ஓகே.
விஜய்க்கு மினிமம் கேரண்டிக்கான வசூல் மட்டும் வந்துட்டு இருக்குது. இதுதான் கோட் படத்துல உள்ள விஷயம். தமிழ்நாட்டை பொறுத்தளவுல இந்த அரசியல் பரபரப்பு செய்திகள், சீமான் விஜயை பற்றி பேசுனது, தமிழிசை பேசுறது, பலரும் விஜய் பற்றி பேசுறது, ஊடகங்கள்ல அவர் பிராண்டிங் டீம் போட்டு ராகுல் காந்தி வாராரு, அவர் வாராருன்னு ஒரு பப்ளிசிட்டியை கிரியேட் பண்ணியிருக்காருல. இந்த பப்ளிசிட்டியும் தமிழ்நாட்டில் விஜய்க்குன்னு பைரவி, மதுரா, ஜில்லா ஒரு மினிமம் கேரண்டி உண்டு. என்னன்னாலும் அவருக்குன்னு ஒரு வசூல் பத்து ரூபா போட்டால் பத்து ரூபாய்க்கு குறையாம கிடைக்குங்கிற அந்த மினிமம் கேரண்டி வசூலும் இந்த அரசியல் இதுவும் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள நாலு நாள் அட்வான்ஸ் புக்கிங் ஆயிருக்குது. திங்கக்கிழமையும் ஆரம்பத்தில் அட்வான்ஸ் புக்கிங் இருக்குது. செவ்வாய்க்கிழமை தான் இதோட தலையெழுத்து தமிழ்நாட்டில் என்னன்னு தெரியும்.
தெரியும்.
தமிழ்நாட்டில் கேரளா மற்ற இடங்கள்லாம் வந்து அந்த பாஜக எதிர்ப்பாளர்கள் கைவிட்டுட்டாங்க. நம்பகத்தன்மையற்றவர் விஜய். அதான் நம்பகத்தன்மையற்றவர் தான் கடந்த காலத்தை சொன்னேன்.
ஆமா,
மோடியை பார்த்தாரு, ஜெயலலிதா கிட்ட கெஞ்சினாரு, கலைஞர்கிட்ட அந்த தேட்டருக்கு சத்யம் தேட்டர் தரலன்னு கோவப்பட்டாரு, தலைவா படத்துக்குள்ள பிரச்சனையில மோடியை போய் பார்த்தாரு. எல்லாமே சுயநலமா, தனக்கென்ன லாபம், எதுவுமே மக்கள் நலனுக்காக ஒன்றும் அவரு அதிமுகவுக்கு போகலன்னு ஜெயலலிதாவுக்கும் தெரியும். அப்புறம் மோடி போய் பார்த்தது மக்கள் நலனுக்காக மோடி ஒரு நிலையான ஆட்சியை கொடுப்பாரு.
மோடி விஜய் சந்திச்சாரா சார்?
கோயம்புத்தூர்ல போய் சந்திச்சார், போட்டோ இருக்கு.
போட்டோ இருக்கா சார்?
நான் நிரூபிக்க தயாரா இருக்கிறேன், நான் நிரூபிக்க தயாரா இருக்கிறேன்.
ஓ, விஜய் மோடி சந்திப்பு நடந்திருக்கு
விஜய் மோடியை கோயம்புத்தூர்ல போய் சந்தித்தாரு, ஜெயலலிதா மேல உள்ள கோபத்துல சந்திச்சாரு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்ன. அதற்கு பிறகு ஆறு சதவீத வாக்கு ஜெயலலிதா அதிகம் பெற்றாங்க. அது ஜெயலலிதா மரணம் வர விஜயா பிறகு அரசியலை பேசல. நான் நிரூபிக்க தயாரா இருக்கேன். பிராண்டிங் மாஸ்டர்ஸ் வந்து எனக்கு எதிராக என்ன வதந்திகளையும் எத்தனை அரசியல் விமர்சனையும் வச்சு என்ன என்ன இழிவான விமர்சனங்களையும் எனக்கு எதிராக பண்ணுங்க. No no regret, I don't worry. நான் இதை நிரூபிக்க தயாரா இருக்கிறேன்.
சார். இப்ப தமிழிசை வந்து விஜய்க்கு ஆதரவா பேசுறாங்க. விஜய் கிட்ட நீங்க இடத்த கொடுத்தீங்கன்னா அவன் மடத்தை பிடிச்சிருவான்னு சொல்றாங்களே, இந்த கணக்கை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
தமிழிசை வந்து விஜய் என்டிஏக்குள்ள வருவாருங்கிற எதிர்பார்ப்புல பேசலாம். இவர் அண்ணாமலையும் மாமா மச்சான் அணிக்குள்ள விஜய் வரலான்னு விஜய்க்கு என்டிஏக்குள்ள விஜய்க்கு ஒரு வரவேற்பை கொடுத்திருக்காரு. ஒரு சினிமா ஹீரோ, ஒரு பாப்புலாரிட்டி உள்ளவர், அதுக்கு தக்கற ஒரு அடையாள அரசியலுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள விஜய் வந்தா ஆதரவு கொடுக்கலாம்னு நினைக்கலாம். மேலும் திமுக எதிர்ப்புங்கிற அரசியலை பாஜக முன்னெடுக்கும் போது தமிழிசை பேசுறாரு, அண்ணாமலை பேசுறாங்க.
சார், இப்ப வந்து விஜய் வந்தா நின்றுவாரு அப்படின்னு சொல்ற பாஜக கணக்கை நம்ம எப்படி புரிஞ்சுக்க முடியும்?
விஜய் வந்தா இருநூற்றி முப்பத்தி நாலு நின்று ஓட்டு எடுத்தாதான் நிற்பாரு.
ஓகே.
அது பவன் கல்யாண் நின்னாரு, விஜயகாந்த் நின்னாரு, கமல்ஹாசன் ஓரளவு நின்னாரு.
ம்.
விஜய் இவங்கள மாதிரி எல்லாம் இல்லாம லெட்டர் பேடு கட்சி வைக்காத அஜித்தா இருக்கிறாரு, லெட்டர் பேடு கட்சி வைக்காத சூர்யாவா இருக்கிறாரு, லெட்டர் பேடு கட்சி வைக்காத சிவகார்த்திகேயனா இருக்காரு. இவங்கெல்லாம் ஒரு லெட்டர் பேடு கட்சி வைக்கல, இவர் ஒரு லெட்டர் பேடு கட்சி வச்சிருக்கிறாரு. அந்த கட்சியை வச்சுட்டு தலைவர்னு வலம் வர்றாரு. இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிரூபி எலெக்ஷன் கமிஷன் நிரூபிச்சு என்ன ஓட்டு சொல்றாங்களோ அதுதான் விஜய்க்கு சக்தி. இந்த விஜய் வந்து இப்போ அஜித் ஒரு லெட்டர் பேட் கட்சியை தொடங்கிட்டாருன்னு வைங்க, உடனே அஜித்துக்கு இத்தனை பர்சன்டேஜ் கொடுத்துட முடியுமா? நீங்களும் நானும் அஜித்துக்கு பர்சன்டேஜ் கொடுத்துட முடியுமா? இல்ல சூர்யாவுக்கு பர்சன்டேஜ் கொடுத்துட முடியுமா? இல்ல விஷால் ரெட்டிக்கு கொடுத்துட முடியுமா? இல்ல ராகவா லாரன்ஸ் கொடுத்துட முடியுமா? இல்ல பிரபாஸுக்கு கொடுத்துட முடியுமா? இல்ல மோகன்லாலுக்கு கொடுத்துட முடியுமா? இல்ல யாருக்குனாலும் சொல்லுங்க. இல்ல ஒரு கன்னட ஹீரோ வந்துட்டாருன்னா கர்நாடகாவில் அவருக்கு கொடுத்துட முடியுமா? களத்துல இறங்கி விஜயகாந்த் மாதிரி, கமலஹாசன் மாதிரி, பவன் கல்யாண் மாதிரி பலத்தை நிரூபிச்சாதான் அது அவருக்கு பலம். இதுதான் பிராண்டிங் மாஸ்டர்ஸை வச்சு போலியா அவரு ஏதோ பிராண்டிங் மாஸ்டர்ஸ் வந்து கொடுக்காங்களாம், அரசியல் விமர்சகர்கள் கொடுக்காங்களாம். அறிவே இல்லாத நபர்கள் வந்து பெர்சன்டேஜ் ஓட்டு கொடுத்தா எலெக்ஷன் கமிஷன் அதை ஏத்துக்குமா? எலெக்ஷன் கமிஷன் ஏத்துக்குமா? அரசியல் தெரியாத மண்டுகள் இத்தனை பெர்சன்டேஜ் கொடுத்தா எலெக்ஷன் கமிஷன் ஏத்துக்குமா? ஸ்டாலின் ஏத்துக்குவாரா? எடப்பாடி ஏத்துக்குவாரா? சீமான் ஏத்துக்குவாரா? இவரு அண்ணாமலை ஏத்துக்குவாரா? நிரூபிங்க, நிரூபிச்சதுதான் அவங்க பெர்சன்டேஜ்.
சார்
இதுதான் இதுதான் அவங்களோட டகால்ட்டி விளம்பர மாய்மாலத்துக்கும் நான் அவங்க ஊதி பறக்கக்கூடிய பலூன்ல ஊசியை குத்தியா நிரூபிக்கலப்பா, அன்டெஸ்டட் not ப்ரூவ்டுப்பா, நிரு நிரூபிச்ச முறை உங்க பலத்தை பலத்தை வந்து எலெக்ஷன் கமிஷன் சொல்லிட்டு நான் நான் ஒத்துக்கிறேன், நீங்க ஒத்துக்கிடுங்க, எல்லாரும் ஒத்துக்கிடுங்கிறத நான் சொல்றேன்.
சார் பிரேமலதா விஜயகாந்தா இருக்கட்டும், இவர் நம்முடைய ஜெயக்குமாரா இருக்கட்டும், எல்லாரும் வந்து விஜயை பார்த்து திமுக பயப்படுதுன்னு சொல்றாங்களே, இந்த அரித்மெட்டிக் எப்படி சார் நீங்க புரிஞ்சுக்கிறீங்க?
அது திமுகவுக்கு பெரிய லாபம்.
ஓ
ஏன்னா எப்போ எப்போ ஜெயலலிதா அம்மையார் வந்து ரஜினி ரசிகர்னு சொன்ன விஜய் வந்து எம்ஜிஆர் ரசிகர் சொன்னதும் தலைவா படத்தை குறி வச்சு அடிச்சு தகர்த்த தகர்த்தது. விஜய் என் ஆள் இல்லை, விஜய்க்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை, என் ஆளுன்னு சொல்லி விஜய் ஏன் ஓட்டை எடுக்க வந்துடக்கூடாதுன்னு ஜெயலலிதா ரொம்ப ஸ்ரூடு லீடர். ஜெயலலிதாவுக்கு அறிவுல பத்துல ஒண்ணு இல்ல நூத்துல ஒண்ணு தமிழிசைக்கும் ஜெயக்குமாருக்கு இருக்கு நம்ம எதிர்பார்க்க முடியுமா? Extraordinary brilliant leader Jayalalithaa. So அந்த பிரில்லியன்ஸ் வந்து இதுதான் காரணம். இவங்க அவ்வளவுக்கு பிரில்லியன்ஸ் கிடையாது. பப்ளிசிட்டிக்கு நம்ம பேர் வந்தா போதும்னு பேசுவாங்க. மேல இவங்க லீடர்ஸ் இல்லை, அவங்களுக்கு வேற பாதிப்புங்கிறதும் அவங்க நினைக்க மாட்டாங்க. ஸோ திமுக விஜய் கண்டு பஞ்சுது பதறதுன்னு சொன்னா திமுகவும் அதை தான் எதிர்பார்க்கிறாங்க. விஜய் எங்க ஆள் இல்லை. அந்த தலைவா படம் நடக்கும் போதே கலைஞர் ரொம்ப துல்லியமா சொன்னார், ஜெயலலிதாவுக்கும் ஜெயலலிதா ஆளுக்கும் உள்ள சண்டை.
ஓ
இப்போ நிறைய பேர் அரசியல் தெரியாம பேசிட்டு இருக்காங்க. திமுக விட்டு வெளியேறின சிவாஜி கணேசன் தனி கட்சி ஆரம்பிச்சா திமுக ஓட்டை எங்க பாதிக்கும்?
ம்
பாதிக்கலையே. கலைஞர் வந்து முப்பத்தி எட்டு சதவீத வாக்கெடுத்தாரு ரெண்டு எண்பத்தி ஒன்பதுல மிகப்பெரிய வெற்றியை எழுபத்தி ஏழுல நாலு மணி போட்டியில மக்கள் திலகம் எம்ஜிஆர் பெறாத வெற்றியை பெற்றாரு. எம்ஜிஆர் மறைந்திருந்தாரு, பெறாத வெற்றியை சீட்டிலும் பெர்சன்டேஜிலும் கலைஞர் எண்பத்தி ஒன்பதுல பெற்றாரு. டேட்டா எடுத்து பார்த்துடுங்க கே சி பழனிசாமி, டேட்டா எடுத்து பார்த்துடுங்க துரை கண் கருணா, யார் வேணாலும் அந்த டேட்டா எடுத்து பார்த்துடுங்க. வேணா சொல்லுவீங்க எம்ஜிஆர் இறந்து போயிட்டாருன்னு சொல்லுவீங்க, அது எம்என் எம்ஜிஆர் உயிரோடு இருந்தா நானா சொல்ல போறேன். பட் நாலு மணி போட்டியில எம்ஜிஆர் பெற்றதோட பெரிய வெற்றியை சிவாஜி கணேசன் தனி கட்சி ஆரம்பிச்ச பிறகும் கலைஞர் பெற்றாருன்னா, காங்கிரஸ்ல இருந்து பிரிஞ்ச சிவாஜி கணேசன் தனி கட்சி ஆரம்பிச்சதுல கலைஞருக்கு என்ன பாதிப்பு வரும்? பதிமூணு வருஷமா திமுகவுக்கு எதிரியாட்டு தகவமைக்கப்பட்டு திமுக பக்கத்திலே வரவிடாம தடுக்கப்பட்ட விஜய் கட்சி ஆரம்பிச்சா திமுக எப்படி பாதிக்கும்? விஜய் பற்றி இப்ப யார் பேசுறா? திமுக எதிர்ப்பாளர்கள் பேசுறாப்புல, இவரு தமிழிசை பேசுறாப்புல, ஜெயக்குமார் பேசுறாப்புல, தமிழருவி மணியம் பேசுறாப்புல, பல கருப்பையா பேசுறாப்புல.
ஆமா பிரேமலதா.
யாருக்கு விஜய் மேல பற்றும் பாசமும் வருது? திமுக எதிர்ப்பாளர்களுக்கு தானே. அப்ப திமுக எதிர்ப்பு ஓட்ட தானே விஜய் பிரிப்பாப்புல. இந்த அடிப்படை அரசியல் அறிவே தெரியாத ஆளுங்கள்லாம் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. வரட்டு பார்ப்போம்.
சார், இந்த உள்ளாட்சி தேர்தல்லாம் வந்துச்சு, அப்பயும் இவங்க மௌனமா கடந்து போயிட்டாங்க. இப்ப இந்த மாநாடு குறித்த சர்ச்சைகள் வருது, இப்பயும் எதையோ ஒன்றை கசிய விட்டுட்டு இந்த புஷியானந்த் டீம் என்னதான் சார் இது பண்றாங்க?
புஷியானந்த நான் குறை சொல்லல, ஒரு விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவர், அவரை பொதுச் செயலாளராக போட்டிருக்கிறத நான் வரவேற்கிறேன்.
ஓகே.
சமூகநீதி பார்வையில் என் பார்வையில் நான் இன்னைக்கும் தெளிவா இருப்பேன்.
ஓ
தாளக்கிடப்பாறை தற்காப்பதே தர்மங்கிற ஐயா வைகுண்டர் வழியில் வந்தபோது அந்த சமூகநீதி பார்வையில ஒரு விஸ்வகர்மா கம்யூனிட்டிக்கு பொதுச் செயலாளர் விஜய் கொடுத்தா நான் வரவேற்கிறேன். அவர் ஒரு பெரிய ஆர்கனைசராட்டு விஜய், ஒரிஜினல் விஜய் இவ்வளவு இவ்வளவு மேக்கப் பண்ணி மார்க்கெட்டிங் பண்ணி பிஆர் பண்ணி பெருசா காட்டப்பட்ட விஜய் இந்த அளவுக்கு வர்றதுக்கு காரணம் இவர் புஷியானந்துக்கு பங்களிப்பு இல்லாம இல்லை. சோ விஜயோட இந்த அளவுக்கு விஜய் உயரத்துல இருக்க காரணம் புஷியானந்துக்கு கான்ட்ரிபியூஷனும் தெளிவா இருக்குது. நாம அதுல என்ன டிஸ்பியூட் பண்றோம்னா இருநூற்றி பத்து நாலுல ஏழைகளுக்கு அன்னதானம் போட்டுன்னு சொல்றாரு. முப்பது இடத்துல தானையா போட்டீங்க, இருநூற்றி முப்பத்தி நாலுங்கிறது பொய், அதுக்கு ஆதாரம் கொடுங்கன்னு சொல்றோம். நான் ஆதாரம் கேட்டா என்ன திட்டுறாங்க. ஆதாரம் கேட்டா ஆதாரம் தர வேண்டியது தானே. தினத்தந்தி சுகுமாரன் ஏதாவது ஆதாரம் கொடுக்கலாமே, என் நண்பர் தான் தினத்தந்தி சுகுமாரன், எதுனாலும் எங்கிட்ட கேட்டுட்டு போடுங்கிறாரு. நானே வந்து ஆதாரம் தந்து தந்துட்டாங்களா சார்னா தந்துட்டாங்கன்னா நான் பேசுறதை விட்டுருவேன். ஸோ நீங்க இருநூற்றி பத்து நாள்ல போடலைங்கிறதான் உண்மை. அந்த மாதிரி தான் நான் அவங்கள்ட்ட வந்து தவறான தகவல்கள் அவங்க சொல்லும் போது தான் நான் முரண்படுறேன். அப்புறம் கொடி கொடி பெரிய அளவில் ஏற்றப்படலை, மக்கள் நீதி மய்யம் கொடி அளவு கூட ஏற்றப்படலைன்னு நான் சொல்றேன்.
ஓ கமல் கொடி அளவுக்கு கூட ஏற்றப்படல.
ஏற்றப்படலை. நீங்க எங்கேயாவது பார்த்தீங்களா? சிட்டிக்குள்ள எங்கேயாவது கொடி கம்பம் பார்த்தீங்களா? இல்லை. அப்போ ஏற்றப்படாத போது நம்ம அதை சொல்லத்தானே செய்வோம். இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு, ஏற்றலாம். ஏத்துனா ஏத்திட்டாங்க, பெரிய அளவு ஏத்திட்டாங்க, ஆர்கனைஸ் பண்ணி ஏத்திட்டாங்கன்னு அதை அக்செப்ட் பண்ணிட்டு போறோம்.
இல்ல சார், கொடி ஏத்துறதுல என்ன அரசியல் இருக்குதா நீங்க பாக்க?
இருக்கு. போஸ்டர் ஓட்டுறது ஆயிரம் ரூபாய் செலவழிச்சு ரசிகன் படத்தையும் போட்டு பத்து பேர் படத்தையும் போட்டு விஜயை வச்சு அவனுக்கும் லோக்கல்ல ஒரு பப்ளிசிட்டி தேடிக்குவான். பேனர் வைக்கிறதுல விஜய் படமும் இருக்கும், அவன் படமும் இருக்கும், புஷியானந்த் படமும் இருக்கும். அவங்களுக்கு அந்த ஏரியாவில் ஒரு பாப்புலாரிட்டியும் அவங்க மூலமா விஜய் புஷியானந்த் மூலமா இந்த பத்து பேரும் ஒரு பாப்புலாரிட்டியை தேடிக்குவாங்க. கொடி ஏத்துனா பத்தாயிரம் ரூபா ஆகும், பத்து பதினாயிரம் ரூபா ஆகும்.
ஓகே,
அதுக்கு வந்து பப்ளிசிட்டி தேட முடியாது. கொடியில கம்பத்துல எல்லாம் ஒவ்வொருத்தருக்கு படத்தையும் ஒட்ட முடியுமா?
ஒன்றும்
முடியாது. ஆனா நாம் தமிழர் கொடி ஏத்தவங்க என்ன பண்றாங்கன்னா, அங்க சிங்கப்பூர், மலேசியா, கல்ஃப் கண்ட்ரிஸு இங்கெல்லாம் உடல் உழைப்புங்கெல்லாம் வேலை பார்க்கக்கூடியவங்க அவங்க ஏரியாவில் ஒரு கொடி ஏறணுங்கிறதுக்காக அவங்க எதையும் எதிர்பார்க்காம எந்த சுயநலமும் இல்லாம அவங்க மாச சம்பளத்துல ஒரு பகுதியை அனுப்பி கொடுத்து அங்க உள்ள இதுகளை வச்சு அவங்க எதிர்பார்ப்பு இல்லாம இந்த கொடி ஏத்துறவருக்கு உதவி, சிங்கப்பூர் முத்தையான் எல்லாம் பேர் படம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது வந்து ஒரு தமிழ் தேசிய கருத்தியல் வேலுப்பிள்ளை பிரபாகரங்க இதுல போகுது. இது ஒரு சினிமாவில் இருக்கும்போது விஜய் தனக்கு எப்படி பப்ளிசிட்டி விளம்பரம் வேணும், அதுக்காக ஆட்களை வச்சு மார்க்கெட்டிங் பண்ணி அந்த விளம்பரத்தை அவர் தேடுறாரோ அதே மாதிரி ரசிகர்களும் தங்களுக்கு விளம்பரத்தை விஜயை வச்சு தேடுறாங்க. அவர் எப்படி பெரிய சுயநலத்துல இருக்காங்களோ இவங்க சின்ன சுயநலத்துல அதுக்குள்ள இருக்கிறாங்க. தப்பு இல்லை, அரசியல்ல ஒவ்வொரு பொது நலத்துக்குள்ளும் சுயநலம் உண்டு. அப்போ இவங்க போஸ்டர் ஒட்டுனா இவங்க படம் அதுக்குள்ள இருக்கும், பேனர் வச்சா இவங்க படம் அதுல இருக்கும், கொடியேத்தினா இவங்க படம் வராத.
ம்
சோ பத்தாயிரம் ரூபாய் செலவழிச்சு கொடியேற்றதுக்கு இவங்க வந்து தயங்குறாங்க. அதுல நமக்கு புகழ் இல்லை, நமக்கு விளம்பரம் இல்லைன்னு விஜய் ரசிகர்கள் நினைக்கிறாங்க. விஜய் எப்படி விளம்பரத்துக்கு பைசா செலவழிச்சு பாக்குறாங்களோ அதே உணர்வுல ரசிகர்கள் இருக்காங்க.
கண்டிப்பா.
இதுதான் விஜய் ரசிகர்களுக்கு தன்மைங்கிறது தெரியும் எனக்கு. அந்த அடிப்படையில தான் நான் எக்ஸ்போஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். தாம்பரத்துல ஒரு கொடியை பார்த்திருக்கிறேன், பட்டினப்பாக்கத்துல ஒரு கொடியை பார்த்திருக்கிறேன். மற்றபடி என்ன நீங்க ஆர்கனைஸ் பண்ணி தான் கொடியேற்றணும். இது தண்ணீர் பந்தல்லாம் நிறைய வச்சிருந்தாங்க. சிவகார்த்திகேயன் மன்றமும் அதுக்கு பாதி வச்சிருந்தாங்க. தண்ணீர் பந்தல் இருந்த இடத்துல கூட இது கொடிக்கம்பம் இல்லை. ஏன்னா அதுல வந்து தங்களை படத்தை போட்டு அடையாளப்படுத்தி விளம்பரப்படுத்த முடியும். கொடிக்கம்பத்துல அடையாளப்படுத்தி விளம்பரப்படுத்த முடியாது.
Okay sir. Sir இப்போ இந்த நாம் தமிழர் ஆப்ஷனை ஏன் சார் விஜய் வித்ட்ரா பண்ணிட்டாரு?
விஜய் நாம் தமிழர் ஆப்ஷனை ஓப்பனா சொல்லல.
Okay sir.
அவர் வந்து சிஏஏ எதிர்த்து ஒரு அறிக்கை விட்டாரு.
ம்
திமுக தரப்பு முப்பத்தி ஒன்பது திமுக எம்பிக்களையும் விஜய் ஒரு ஆளா மதிச்சு பேசக்கூடாதுங்கிறத தெளிவா அவங்க செயல்படுத்தி காட்டிட்டாங்க. விஜய்க்கு சிஏ எதிர்ப்பு, அதனால விஜய் ரசிகர்கள் எங்களுக்கு ஆதரிப்பாங்கன்னா ஒரு திமுக காரங்க விஜய் ஒரு பொருட்டாட்டே ஒரு இதாட்டே கருதல்ல. தமிழர் மணியன் சார் உண்மைதானே, பல கற்பியா சார் உண்மைதானே, இன்னும் சார் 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 உண்மைதானே சார், உண்மைதானே சார் நான் சொல்றேன். யாராவது விஜய் சிஏ எதிர்ப்ப ஒரு பொருட்டா மதிச்சாங்களா முப்பத்தி ஒன்பது திமுக கேண்டிடேட்ல? மதிக்கல சார். நீங்க சும்மா கலைஞர் மகன் புகழோட இருக்கானேங்கிற வன்மத்திலையும் வைத்தறிச்சலையும் பேசிட்டு இருக்கீங்க. நானும் ஸ்டாலினை தோக்கடிக்கிறதுக்கு வீகம் பண்ண எனக்கு வீகம் இருக்கு செய்வேன், பட் வன்மம் வைத்தறிச்சல்லாம் எனக்கு கிடையாது. சோ இது உண்மை. அப்போ விஜய் என்ன பார்த்தாரு, என்னடா இது ஒரு பய சீண்டல்லையே, நம்ம வந்து விஜய் ஆதரிக்கிறார், விஜய் ரசிகர்கள் ஓட்டு எங்களுக்கு கிடைக்கும்னு நவாஸ்கனி சொல்லுவாரு, திருமாவளவன் சொல்லுவாரு, ரவிக்குமார் சொல்லுவாரு, நாமக்கல் கேண்டிடேட் சொல்லுவாரு, விஜய் ரசிகர்கள் எங்களோடு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுவாருன்னு பார்த்தா ஒரு பையன் நம்ம சிஏ எதிர்ப்பை பற்றி கண்டுக்கலைங்கிறனால மைக் படத்தை போட்டு நமக்கு விளம்பரமே வரலையே லெட்டர் பேட் கட்சி வச்சுங்கிறதுல மைக் படத்தை போட்டு ஒரு விளம்பரத்தை கொடுத்தாரு. அது இன்டைரக்டா சீமானுக்கு ஆதரவு, சீமானும் தம்பி என்னை ஆதரிக்கிறாருன்னு சொன்னாரு. அதற்கு பிறகு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரும்போது அங்க சீமானுக்கு நாலரை பர்சன்ட் ஓட்டு தான் இருந்தது.
ஓகே.
நம்ம மைக்கு படத்தை போட்டாலும் அஞ்சோ ஆறோ வரும். அப்போ இதுல வந்து நம்ம எக்ஸ்போஸ் ஆயிருவோங்கிறதுனால விக்கிரவாண்டியில ஓட்டே நிரூபிக்காத விஜய், தேர்தலில் கண்டஸ்டே பண்ணாத தாவேக்கா விக்கிரவாண்டியில் நடுநிலைன்னாங்கள. விக்கிரவாண்டியில் அவங்களுக்கு என்ன ஓட்டா இருக்கு நடுநிலை வைக்கிறதுக்கு? அப்ப சீமானுக்கு ஆதரவு இல்லைன்னு அர்த்தம். அப்ப சீமானுக்கும் அவங்களுக்குள்ள அந்த ஒரு பின்னணியில உள்ள அந்த நட்பு வந்து விக்கிரவாண்டியோட முறிஞ்சு போகுது. சீமான் விக்கிரவாண்டியில நல்ல ஓட்டு எடுக்க மாட்டாரு, நம்மளும் எக்ஸ்போஸ் ஆயிடக்கூடாதுன்னு கேர்ஃபுல்லா விஜய்க்கு அட்வைசர் வந்து விஜய அதுல ஒதுக்கிடுறாங்க. சீமானும் உடனே young super star Sivakarthikeyan
Sir, இப்போ இந்த முடிவுலாம் விஜய் எடுக்கிறதே இல்லையா? விஜய்க்கு பின்னாடி இருக்க டீம் தான் எடுக்கிறாங்களா?
எது எடுத்தாலும் விஜய் முகத்தை வச்சு எடுக்கிறது தானே.
ம்.
சீமானும் யங் சூப்பர் ஸ்டார் சிவகார்த்திகேயனை பார்த்து அந்த படத்தை போட்டு அது விக்கிரவாண்டியிலே வந்து சீமானுக்கும் விஜய்க்கும் வந்து இருந்த நட்பு வந்து விலக ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ விஜய் சீமான் வந்து இனிமேலும் விஜய்க்கு ஒரு பப்ளிசிட்டி கொடுக்கறது நம்ம இமேஜை பாதிக்கும், நாம விஜய்க்காக காத்திருக்கிற மாதிரி இருக்கும்னு ஆகுன்னு இரநூத்தி பத்தெல்லாம் தனிச்சு போட்டுட்டுன்னு எல்லாரும் சொல்ற மாதிரி ஸ்டாலின் வாழ்த்துற மாதிரி எல்லாரும் வந்து தம்பிக்கு வாழ்த்துக்கள்ன்ட்டு அவர் போயிட்டாரு. ஆக்சுவலா சீமான் வந்து முப்பது சீட்டு விஜய் கொடுக்கலான்னு வச்சிருந்தார்.
ஓ,
இதுதான் பலம் நிரூபிக்காத விஜய்க்கு சீமான் வச்சிருந்த மதிப்பீடு.
முப்பது சீட்டு தான்.
முப்பது சீட்டு தான். நீங்க பலம் நிரூபிங்க, பலத்துக்கு தக்கன யார்கிட்டையும் சீட்டு வாங்கிடுங்க, அது வேற விஷயம். பலம் நிரூபிக்காத உங்களை வந்து மற்ற பலம் நிரூபித்த தலைவர்கள் வந்து மதிக்க மாட்டாங்க. நீங்க வந்து ராகுல் காந்தி வாராரு மாநாட்டுக்குன்னு பொய் செய்த பரப்புனாங்க.
ஆமாம் சார்.
ராகுல் நூத்துக்கு நூறு பொய்.
பொய்யா சார்? Okay sir. Aravind கெஜ்ரிவால்லாம் வருவாருன்னு சொன்னாங்களே.
அரவிந்த் கெஜ்ரிவால் கூப்பிட்டா வருவார்.
ஓ, ஆமாம்
கமல்ஹாசன் இதுக்கு வந்தார் இல்லையா, அதே மாதிரி இங்க கூப்பிட்டா வருவார், அவருக்கு ஒண்ணும் இல்லை. ராகுல் காந்தி இருபத்தி ரெண்டு எம்பி வச்சிருக்கக்கூடிய ஸ்டாலினை நம்பி இருக்கிறாரு. ஸ்டாலின் அவருக்கு ஒன்பது எம்பி பத்து எம்பி ஜெயித்து கொடுத்திருக்கிறாரு. அவரை விட்டுட்டு பலம் நிரூபிக்காத கமல்ஹாசனோட கீழே இருக்காருன்னு வைகை செல்வன் சொல்லக்கூடிய விஜய்க்கு மாநாட்டுக்கா ராகுல் காந்தி வரப்போறாரு? அது எவ்வளவுக்குள்ள அண்ட புழுகு ஆசார புழு மோசடி, அப்பவே மோசடின்னு சொல்லிட்டேன். இப்படி எனக்கும் இவங்களுக்கும் விரோதம் என்னன்னா, அவங்க ஊடகத்துல வரக்கூடிய பொய் செய்தி எல்லாம் பறக்கக்கூடிய பலூன் எல்லாம் ஊசியை வச்சு குத்தி தள்ளிடுறேன். அவங்க கொஞ்சம் செய்தி கொஞ்சம் அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் செட் பண்ணி பேச வைக்கிறதெல்லாம் பொய்களை நான் அடிச்சு உடைச்சிடுறேன்.
சார்.
இதுதான் எனக்கும் அவங்களுக்குள்ள விரோதம்.
சார், இப்போ விஜய்க்கும் உதயநிதி அப்படின்னு நம்ம வச்சு பார்த்தோம்னா விஜய்க்கான ஆதரவு தானே சார் கூட இருக்கும்.
ஸ்டாலினுக்கு நிழலா உதயநிதி இருக்கிறாரு.
ஓகே
விஜய் இருபத்தாறுல பலத்தை நிரூபிச்சிட்டாருன்னா ரெண்டோ மூணோ நாலோ அஞ்சோ எக்ஸோ ஒய்யோ எசட்ரோ எவ்வளவோ அது அவருக்கு ஆதரவுன்னு சொல்லிட்டு போறோம். என்ன இருக்குது
சார், உங்க கணக்குப்படி விஜய்க்கு எவ்வளோ பர்சன்டேஜ் இப்போ இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்பெல்லாம் பர்சன்டேஜ் கிடையாது.
ம்.
இப்போ விஜய் ஜீரோ, சசிகலா அம்மையார் ஜீரோ, தீபா ஜெயக்குமார் ஜீரோ. இருபத்தாறுல நிரூபிச்சாதான் பர்சன்டேஜ்.
ஓ,
கற்பனை பர்சன்டேஜ் எல்லாம் கிடையாது.
ஓகே
இப்போ பர்சன்டேஜ் திமுக அணி ஸ்டாலினுக்கு நாற்பத்தி ஏழு, என்டிஏக்கு பதினெட்டு, திமுக அணிக்கு இருபத்தி மூணு, சீமானுக்கு எட்டு புள்ளி ரெண்டு.
ஓகே
இது நாலும் தான் எலெக்ஷன் கமிஷன் சொல்லி இருக்குது. விஜய்க்கு பெர்சன்டேஜ் எலெக்ஷன் கமிஷன் கொடுக்கல, அஜித்துக்கோ சிவகார்த்திகேயனுக்கோ எலெக்ஷன் கமிஷன் பெர்சன்டேஜ் கொடுக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தனிச்சு நின்று ஒரு சின்னத்துல யூனிஃபார்ம் சின்னத்துல ரெஜிஸ்டர் பண்ணி அந்த பார்ட்டியில காட்டிட்டாங்கன்னா அஜித் தலைமையில காட்டினா அஜித்துக்கு கொடுப்பாங்க, விஜய் தலைமையில காட்டினா விஜய்க்கு கொடுப்பாங்க, சிவகார்த்திகேயன் தலைமையில சூர்யா தலைமையில காட்டினா அவங்களுக்கு கொடுப்பாங்க. அது கொடுக்கறதுக்கு முன்ன பெர்சன்டேஜ் பெர்சன்டேஜ்னு போலியா மார்க்கெட்டிங் வச்சு சினிமா வசூல் மாதிரி பொய்களையும் பொருட்களையும் சொல்லிட்டு இருக்கனால தான் நான் அடிச்சு தகர்க்கிறேன். என்னோட ஹீட்டு தாங்க முடியாம என்ன மறிச்சுட்டு இருக்காங்க. இருபத்தாறுல பெர்சன்டேஜ் முடிவு பண்ணுங்க ஐயா, நான் சொல்லிட்டு போறேன். நான் என்ன மறுக்க முடியுமா? நான் யாரு அதுக்கு பிறகு மறுக்க? தேர்தல் ஆணையம் சொல்லிட்டேன்னா ரவீந்திரன் துரைசாமி அதுக்கு பிறகு யாரு மறுக்க? இப்ப தேர்தல் ஆணையம் சொல்லாத ஒண்ண நீங்க கற்பனையா சொல்லும் போது இது அஜித்துக்கும் கட்சி ஆரம்பிச்சு சொல்லலாம், சிவகார்த்திகேயனுக்கும் சொல்லலாம். அதே மாதிரிதான் நீங்க சொல்றீங்க. நிரூபிங்க, ஒத்துட்டு போறோம். நிரூபிக்காம கதை விட்டுட்டு தெரியாதீங்கிறத தான் அடிக்கிறோம்.
சார், இப்போ வந்து அந்த கோட் படத்துல விஜய் கடைசியா வந்து பொறுப்பை வந்து சிவகார்த்திகேயன்ட்ட கொடுக்குற மாதிரியான ஒரு காட்சிகள்லாம் வருது, அதை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
சிவகார்த்திகேயன் கொஞ்ச காலத்திலே அனைத்து தரப்பு மக்களின் ஆதரவை பெற்ற ஒரு மினிமம் கேரண்டி உள்ள ஒரு பெரிய ஹீரோவா இருக்கிறாரு. விஜய்க்கு கூட அவர் வளர்ந்த காலகட்டத்தில் இவர் இவர் விக்ரம் அவர் ஒரு மூன்று ஆண்டுகள் Vijay number two, Vikram number ஒன்னுன்னு இருந்தாப்புல. இவர் Suriya number one, Vijay number number டூன்னு இருந்தாங்க. எல்லா காலத்திலுமே விஜய் நம்பர் டூங்கிற பொசிஷனில் போகலை. இப்போ இந்த மற்ற நடிகர்களுடைய ரேஞ்சோட மார்க்கெட்டிங் இதிலெல்லாம் விஜய் ரொம்ப பெரிய அளவில் வந்துட்டாப்புல. சிவகார்த்திகேயனுக்கு போட்டின்னு இன்னொருத்தர் இல்லாத அளவுக்கு அவர் காலகட்ட நடிகர்கள்ல போயிட்டு இருக்கிறாரு. பகுசா ரஜினி டைப்ல போயிட்டு இருக்கிறாரு. அவர் வளர்ந்துட்டு இருக்கிறாரு. அவர் வளர்ச்சிங்கிறது யாராலும் தடுக்க முடியாதுங்கிறத விஜயே ஒத்துக்கிறாருன்னு தான் அந்த கோட் படத்தில் உள்ள அந்த இதை பார்க்கணும். சிவகார்த்திகேயன் ஒரு எல்லா தரப்பு ஆடியன்ஸையும் ஆதரவையும் பெற்றவர்கள் பெற்றவர். அவர் வந்து திராவிட கட்சிகள், தமிழ் தேசிய சீமான், சீமானின் அன்பை பெற்றவர், என் போன்ற ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி ஆதரவாளர்களோட அன்பையும் பாசத்தையும் பெற்றவர், எல்லா தரப்பு மக்களின் அன்பையும் பெற்றவர். விஜய்க்கு அன்பையும் சிவகார்த்திகேயன் பெற்றிருக்கிறார். அது விஜய் ரசிகர்களோட ஆதரவும் கிடைக்கும். எல்லா தரப்பும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நடிகராக சிவகார்த்திகேயன் வளர்ந்துட்டு இருக்கிறார்.
கண்டிப்பா சார், நன்றி சார்.
நன்றி.